Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான rasi palangal தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க rasi palangal நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம இது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே ராசி அதிபதி வலுவான நிலையில அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே. சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் குருவும் சுக்கிரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல சூரியனும் அமர்ந்துள்ளனர். நான்காம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் என்று வரிசையாக சிறப்பான நிலையில் கிரக அமைப்பில் இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால இப்பொழுது நீங்கள் அதிகமான உச்சத்தை நீங்கள் அடைய முடியுங்க. நல்ல ஒரு உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்க தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடைய முடியுங்க. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் அதிகமான சேவிங்ஸை மேற்கொள்ளணும். ஏன்னா இப்போ பணம் வரக்கூடிய வேலைங்க. இந்த வேலையில தான் நீங்க சேவிங்ஸ் குறித்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக சிறந்த பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. ஆக்கப்பூர்வமான நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியும். ஸோ அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வண்டி வாகன வசதிகள் இப்பொழுது பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி சிக்கனமா செயல்படுவீங்க. அது ரொம்ப தேவையான ஒரு விஷயமாக அமைகிறது. அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. புதிய தொழில் சார்ந்த தேடல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகரிக்கும். மனசுல புதிய பிசினஸ் சம்பந்தமான எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க. இப்பொழுது உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுல கூட கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். எந்த இடத்துல உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்தணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு எந்த விதமான ஸ்கில்லை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்ற நுணுக்கத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படும் போது இன்னும் அதிகமான ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு கையில் அதிகமாக புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கையில் ஏராளமான பணம் வரவுகள் தாராளமாக புழங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ இன்னைக்கு நீங்க தனலாபம் பெற முடியும். சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. குழந்தையின் வழியில உங்களுக்கு சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க பிள்ளையின் வழியில மகிழ்ச்சிகள் உண்டு. பொருளாதார உயர்வு உண்டுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் இருக்கும்போது அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கொஞ்ச நேரமே மட்டுமே இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், இந்த சிற்றின்பம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்பத்துல நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்திலையும் அமைதி பெறுவீங்க. இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சியும் சூப்பராக இருக்கிறது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய உடல் தோற்றம் இன்னைக்கு நல்ல ஒரு பொலிவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்ப நினைச்சீங்க அப்படின்னா சுபகாரியங்களை நீங்கள் விரைவாக நடத்த முடியும். அது தொடர்பான எண்ணங்கள் உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணப்படி எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்பொழுது நீங்க திருமணம் அல்லது எந்த விதமான இதர சுபகாரிய முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல வகையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய காரியங்கள் உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியும், ஆக்கப்பூர்வமாக முடிக்க முடியும். அதனால ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை ஈஸியாக கவர முடியும் நண்பர்களே. சிறிய அளவிலான தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஆலோசனைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலருடன் இனிமையான சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையில அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. நல்ல சூழல் தாங்க இருக்கு. காதல் வாழ்க்கையில நல்ல இனிமையான தித்திப்பான சூழல் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனக்குறந்த காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணால் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக, ரொமான்ஸ் மிக்க நாளாக நீங்க உங்க காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இந்த தினம் அலுவலக பணியில உங்க சீனியர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்க சக ஊழியர்கள் முதற்கொண்டு முழு ஆதரவு ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. எனவே உங்க வேலைகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அலுவலக பணிகள் எல்லாம் இப்பொழுது சூடு பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களும் நல்ல சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியா இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்திலும் நிம்மதி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் நிம்மதி என நிம்மதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு இனிமை இனிமையாக அமைய நீங்க என்ன பண்ணணும்னா அதிகமான நேரத்தை வந்து உங்க வாழ்க்கை துணையோட நீங்க செலவிட கத்துக்கணும். அதுக்கு நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த வேலைகளை எப்ப முக்கிய முக்கியமா முடிக்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு கொண்டு செயல்படும் போது அவசியமான வேலைகளை முடிச்சுட்டு போதுமான நேரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. தேவைப்பட்டா உங்க வாழ்க்கை துணை கூட ஸ்பெண்ட் பண்றதுக்காக நீங்கள் சில வேலைகளை தள்ளி கூட போட முடியும். அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் செலவிடக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுக்கு வரமாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல தகவல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். எல்லாமே வெற்றிகளை பெற முடியும். வீடு மாற்றம் குறித்து அதிகமாக யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில பேர் காஸ்ட்லியான சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அது மூலமாக சந்தோஷப்படுறது இல்லாம ஒரு மனசுல ஒரு தைரியமும் ஒரு கெத்தும் அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகளும் அந்த புதிய பொருள் சேர்க்கை மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக வெவ்வேறு வகையில் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. அதை நீங்க சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்க. பொறுமையாக செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வண்டி வாகன வசதிகள் ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. வாகன வசதிகள் பெருகும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். சிக்கனமா இருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையை ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக நல்ல சந்தோஷமான ஆனந்தமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய விஷயங்கள்ல நிறைய ஆர்வம் அதிகரிக்குங்க. சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக நீங்கள் நிறைய ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக நிறைய காரியங்களை முயற்சி செய்வீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிறைய காரியங்களை ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உடல் தோற்றத்தில் வந்து ஒரு விதமான பொலிவு இன்னைக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா உங்க எண்ணப்படி எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.